இந்த நாளிலும் தோட்டத்தின் அடிச்சுவடுகள் என்கின்ற தலைப்பின் கீழாக நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் வசனங்கள் முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி ஆறாம் வசனம். பொதுவாகவே ஒரு சினிமா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், சினிமாவில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு படத்தோட நிறைவு என்ன சொல்லுவாங்க, கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிளைமேக்ஸுக்கு சில நிகழ்வுகளை அழைத்து செல்லும் பாருங்க, அது பேர் வந்து ப்ரீ கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிளைமேக்ஸுக்கு முன்னாடி வரக்கூடிய நிகழ்வுகள், அதாவது ஒரு முடிவு, அந்த முடிவுக்காக ஏற்படக்கூடிய அந்த தொடர் செயல்பாடுகள், அந்த அந்த முடிவை கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகளை கொண்டு வருவது தான் இந்த ப்ரீ கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பார்க்கும்பொழுது இயேசுடைய வாழ்க்கையின் நிறைவுக்கு பகுதிக்குள்ளாக, அதாவது உலக வாழ்க்கைக்கான நிறைவு பகுதியை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். அதை ஆயத்தப்படுத்தும்படியாக வரக்கூடியது தான் இந்த நிகழ்வு. எந்த நிகழ்வு? கெத்செமனே தோட்டத்தின் நிகழ்வாக இருக்கின்றோம். இந்த பகுதியை நான் இந்த பைபிள் ஸ்டடிக்காக பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர் வந்து வில்லியம் பார்க்லே அப்படின்னு கூடிய ஒரு ஆசிரியர், ரொம்ப பிரபலமானவர். இது வந்து ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு, அதாவது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட ஒரு புத்தகம். ஃபர்ஸ்ட் பப்ளிஷ் பப்ளிகேஷனே வந்து அவங்க ரொம்ப, அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த பகுதியை மாத்திரம் நம்ம முழங்காலில் நின்று படிக்கணும் அப்படின்றார். எந்த பகுதியை? இந்த கெத்செமனே தோட்டத்தின் அனுபவம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசு உடைக்கப்படுகின்ற, இயேசு தன் வாழ்வில் அடைய முடியாத ஒரு துயரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக இந்த கெத்செமனே பகுதியை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ரெண்டு நாளாக பார்த்தோம், இயேசுவுக்கு நிறைய நண்பர்கள் உண்டு, நிறைய ரகசியமான நண்பர்கள் உண்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம். முதல்ல வந்து அந்த கழுதையை பார்த்தோம். அந்த கழுதையை கொடுத்த ஒரு நபர், அந்த கழுதைக்கான எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்திய ஒரு நபர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் யாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா இயேசுவுக்கு ஒரு ரகசியமான நண்பராக அவர் இருந்திருக்கிறார். இன்னொரு ரகசியமான நண்பர், பந்தி உட்காருவதற்காக தன் மேல் வீட்டு அறையை திறந்து கொடுத்த அந்த நபர் இன்னைக்கு இந்த தோட்டத்தின் உரிமையாளர்.
இந்த பகுதி எங்கே நடைபெறுகிறது என்றால் எருசலேமில் நடைபெறுகிறது. ரைட்டுங்களா? எருசலேம் பொறுத்த மட்டும் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது வந்து ஒரு புனித தலம். அங்க என்ன இருக்கு? திருக்கோயில் இருக்கிறது. எஸ், தா சாலமோன் கட்டின தேவாலயம் இருக்கு. இப்போ நம்ம நேற்று பார்க்கும்போது சொன்னோம், பல லட்சம் மக்கள் அங்கே என்ன பண்ணி வராங்க, கூடி வராங்கன்னு சொல்றோம். அப்போ ஒரு வழிபாட்டு தலத்துல சுற்றுலா பயணிகள் வந்து போகக்கூடிய இடத்துல கண்டிப்பா ஒரு தோட்டம் இருக்கிறதுக்கான, ஒரு காலியான ஒரு தோட்டம், ஆள் அதாவது உரிமையாளர் இல்லாத தோட்டம் இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பா யாரோ ஒருவருடைய தோட்டமா தான் அது இருக்கணும். அதே போல அவ்வளோ பெரிய அந்த மலையில, அந்த மலை வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஒரு இடம். அங்க வந்து ஒரு சின்ன வீடு வாங்குறதுக்குள்ள அவ்வளோ கஷ்டமான ஒரு இடம். அப்படிப்பட்ட இடத்துல ஒருத்தர் தோட்டம் வச்சிருக்கிறாருன்னா அவர் ஏழையா இருப்பாரா? கண்டிப்பா மிகப்பெரிய பணக்காரர். இப்போ நம்ம முன்னாள் முதலமைச்சர் எடுத்துக்கலாம், இறந்துட்டாங்களே அந்த அம்மா. அந்த அம்மா வந்து ஒரு ஒரு மலையை வலிச்சு வலிச்சு வச்சிருந்தாங்க. என்ன மலை இது? ஆ, கொடநாடு, ரைட்டா? இப்போ அந்த மாதிரி இடத்தெல்லாம் ஒரு சாதாரண மனிதனால அவ்வளோ பெரிய இடத்த வாங்கியிருக்க முடியுமா? முடியாது. ஆனா அப்போ இதே இதை வந்து நீங்க இங்க அப்ளை பண்ணி பாருங்க. அந்த எரு எருசலேம்ன்றது வந்து அவ்வளோ பணக்காரர்கள் கொழுத்து இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல ஒருத்தர் தோட்டம் வச்சிருக்கிறாருன்னா அந்த ஆள் யாராக இருக்க மாட்டாரு? சாதாரண ஆளா இருக்க மாட்டார். ஒண்ணு அதிகாரம் நிறைந்தவரா இருப்பாரு, அந்த சனகிரி சங்கத்துல முக்கியமானவரா இருந்திருப்பாரு, அடுத்தது பணக்காரனா இருந்திருப்பார். இப்போ அந்த தோட்டத்துக்குள்ளாக இயேசு போறார் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரியுது, யூதாஸ் உட்பட எல்லாருக்கும் தெரியுது. அப்போ அந்த தோட்டத்தின் உரிமையாளர் யாருன்றது யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? யூதாஸ்க்கோ தெரிஞ்சிருக்கிறோம். அப்போ இவரும் இயேசுவுக்கு ஒரு மிக நெருங்கிய நண்பராக இருந்திருக்கிறார். இப்ப இயேசு வந்து ஒரு இடத்துல தனியா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவர் போய் அந்த இடத்துல இருக்கிறதாக நாம் பார்க்கின்றோம். ரைட். அப்போ இதை நம்ம உள்ள போறதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்ட்ரக்சரை நம்ம ஆராய்ச்சி செய்வது நல்லா. இப்போ கூட்டு போறார் பாருங்க, யார் கூட்டு போறா? பேதுருவையும் செபெதேயுவின் குமாரனாகிய யோவான். யாக்கோபா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் வாய்ப்பு இல்லைன்னா இந்த ரெண்டு பேரை தான் எங்க கூட்டு போறாரு? மறுரூப மலைக்கு போகும்போது கூட்டு போறாரு. சொல்றாங்க பாருங்க, உமக்கு ஒரு கூடாரத்தையும் எலியாவுக்கு ஒரு கூடாரத்தையும் மோசேக்கு ஒரு கூடாரத்தை போடலாம் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அவங்க ரெண்டு பேர் தான். அப்போ இயேசு வந்து இப்படி தனித்து போய் ஜெபம் பண்றது இது இயல்பான விஷயம்தான், வாடிக்கையா அவர் செய்யக்கூடியது. அதுவும் ரெண்டு பேர் கூட கூட்டு போவார் ரெகுலரா. அதுல யாருன்னா பேதுரு ஒண்ணு, ஆஹ் யோவான் ஒண்ணு. அதே மாதிரிதான் என்ன பண்றாரு, இப்பயும் அந்த கெத்செமனேக்கு வரும்போது இவர் இவர்கள் இருவரையும் கூட்டி வருகிறதாக நாம் பார்க்கின்றோம். இந்த கெத்செமனே என்றது வந்து ஒலிவ மலை, அதாவது ஒலிவ மர மலையின் இதுவாக இருக்கப்படுகிறது. குறிப்பா அந்த இடத்துல நிறைய ஒலிவ தோட்டங்கள் இருக்கிறதாக பார்க்கப்படுகிறது. இப்போ அந்த இடத்துல இயேசு போய் ஜெபிக்கிறதுடைய நோக்கம் என்னவென்றால், இது இது எதுக்கு அடுத்து வருகிற நிகழ்வுனா, இயேசு அந்த கடைசி விருந்தை சாப்பிட்டுட்டார். லாஸ்ட் சப்பரை சாப்பிட்டு முடிச்சிட்டு யூதாஸ் என்ன பண்றாப்ல, காட்டி கொடுப்பதுக்கு அவர் ஒரு பக்கம் கிளம்பிட்டாரு. இவர் என்ன பண்றாரு, மத்தவங்களெல்லாம் என்ன பண்ண சொல்றாரு, நீங்க இங்கேயே இருங்க அப்படின்றார். முப்பத்தி ஆறாம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது இயேசு அவர்களோட கெத்செமனே என்னப்பட்ட இடத்திற்கு வந்து சீஷர்களை நோக்கி, நான் அங்கே போய் ஜெபம் பண்ணும் அளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொன்னார்.
ம் ம் ரைட். கெத்செமனேக்கு வெளியவே நிறுத்திட்டார். யாரை நிறுத்திட்டாரு? மற்ற சீடர்களை நிறுத்திட்டார். இப்ப கெத்செமனேக்குள்ள போறது, தோட்டத்துக்குள்ளாக, அந்த ஒலிவ மர தோப்புக்குள்ளாக யாரை அழைத்து போகிறார் என்றால் ரெண்டு பேரும் அழைத்து போறார். வாசிங்க தொடர்ந்து.
பேதுருவையும் செபெதேயுவின் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார்.
ஆ ம்
அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொல்லி சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே.
ரைட். இப்போ இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்கிற விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு பேரும் அவர் அழைத்து போறது என்னவென்றால் தன்னுடைய வலியை தன்னோடு இணைந்து சுமப்பதற்காக. நீங்க என்ன பண்ணாதீங்க, தூங்கிடாதீங்க, எனக்காக என்ன பண்ணுங்க, கொஞ்ச நேரம் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் தனியா என்ன பண்றாரு, ஜெபிக்கிறார். காரணம் என்னவென்றால் அடுத்த சில மணி நேரங்களில் இவருடைய வாழ்க்கையில் நடக்க போகிற மிக மோசமான தருணங்கள், மிக மோசமான சூழ்நிலைகள், அவை எல்லாவற்றுக்கும் தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு தனிமையை ஆண்டவர் தேடுகிறார். இங்க நீங்க பார்க்கும்போது லெவல்ல நிறுத்துறாரு. ஒரு கூட்டத்தை இங்க நிறுத்துறாரு, ஒரு கூட்டத்தை அங்க நிறுத்துறாரு. ஆனால் தன் வாழ்வின் கடைசி நிமிடங்களிலே கடவுளோடு தனியாக செலவிடணும்னு யோசிக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கூட ஆயிரம் உறவுகள் இருக்கலாம், ஆயிரம் நண்பர்கள் இருக்கலாம், ஆயிரம் சொந்தங்கள் இருக்கலாம். ஆனால் நம்முடைய முக்கியமான தருணங்களில் நாமும் கடவுளும் தான். அந்த அந்த ஒரு உணர்வு நமக்கு தேவைப்படுது. எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, என் வாழ்வுல முக்கியமான தருணங்களில் யார் தான் என் கூட இருக்க போறது? கடைசி மட்டும் இல்ல, கடவுள் தான் இருக்க போகிறார் என்பதை யார் உணர்ந்து கொள்கின்றார்? இயேசு ஆண்டவர் உணர்ந்து கொண்டு அடுத்தது அவர் அந்த சிலுவை சுமப்பதற்காக ஆயத்தமாயிட்டார். அந்த சிலுவையுடைய பாரத்தையும் அதோடைய எடையும் அவருடைய கடினமான காலங்களிலும் கூட பிதாவின் சித்தத்துக்கு கீழ்ப்படுவதற்கும் கீழ்ப்படிதலின் பாதையே நமக்கு இயேசு இந்த இடத்துல காட்டுகிறதாக நாம் பார்க்கிறோம். இப்பெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி நெருக்கடியான சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்வில் வருகிறதோ அப்ப இயேசுவை பின்பற்றி கெத்செமனேன்ற ஒரு இடம் மாதிரி நம்ம ஒரு இடத்தை எடுத்துக்கணும். அங்க போய் யாரோடு உறவாட வேண்டியதா இருக்கிறது என்றால் பிதாவோடு உறவாட வேண்டியதாக இருக்கிறது. ரைட்.
இதுல இந்த முப்பத்தி எட்டாம் வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது அவர், என்
ம்
என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான
ஆத்துமா
என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டாடுகிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொல்லி சற்று அப்புறம் போய் முகம் குப்புற விழுந்தார்.
துக்கம் கொண்டாடி இருக்கிறது. நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொல்லி சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து என்
இதுதான் இங்க இப்ப வந்து என்னுடைய ஆத்துமா
துக்கம் கொண்டாட
மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டார்.
ஏதுவான துக்கம் கொண்டாட.
அப்போ இயேசு மூன்று காரியங்களை நம்ம இங்க வெளிப்படுத்துகிறதாக பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இந்த வழித்தடங்களை விட்டு நான் சொல்ல வர்றது ஆகனி ஆஃப் ஜீசஸ் அப்படின்றாங்க. அதாவது அவருடைய வலி, இந்த உலக பிரகாரமான ஒரு வலியை நாம் இந்த இடத்துல உணர்ந்து கொள்கிறோம். என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டாடுகிறது. அப்போ அவர் அதை ஏற்றுக்கொள்வதற்கு உண்மையிலேயே அவருக்கு என்ன இல்லை, ஆசை இல்லை. அவர் வந்து அது கடினத்தோடு தானே பண்றாரு, கஷ்டத்தோடு தான், வலியோடு தான் அதை என்ன பண்றாரு, ஏற்றுக்கொள்கிறார். இது எல்லாவற்றையும் அவர் கடின பாடுகளோடு ஏற்றுகிறார். ஆனாலும் இது கடவுளுடைய சித்தம் என்பதனாலே அந்த வலிக்குள்ளாக தன்னை உட்படுத்துகிறதாக நாம் இங்க புரிந்து கொள்கிறோம். ரெண்டாவது குறிப்பு நம்ம இங்க பார்க்கிறது இயேசுடைய தனிமை. அதுதான், அவ்வளவு பேர் இருந்து கூட அவர் என்னவாதான் இருக்கிறாரு, தனியா தான் இருக்கிறார். இப்ப என்ன சொல்லிட்டு வர்றாரு, நீ எனக்காக ஜெபம் பண்ணுன்றாரு. வந்து பார்த்தா இவனுங்க என்ன பண்ணுகிறானுங்க, தூங்கினுகிறானு. அப்ப தனித்து விடப்படுகிறார், எல்லாராலும் தனித்து விடப்பட்டு ஒரு த லோன்லி ஆஃப் ஜீசஸ் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அப்ப நீங்க உங்க வாழ்க்கையில தனிமையை சந்திக்கிறீங்க, எனக்கு யாருமே இல்லைன்ற ஒரு உணர்வு உங்க வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் கவலையே படாதீங்க. அந்த உணர்வு இயேசுவுக்கும் இருந்திருக்கு. ஆமென். அப்ப அந்த உணர்வு வந்து யதார்த்தம் தான். சில நேரம் நம்ம யோசிப்போம், ஏன் நான் தனியா ஃபீல் பண்றேன், எனக்கு நீ யாருமே இல்லையே, நான் எவ்வளவோ அன்பு காட்டுறேன், எவ்வளவோ நேசிக்கிறேன், எவ்வளவோ எல்லாரிடத்துலயும் நான் விட்டு கொடுத்து போறேன், ஆனாலும் எனக்கு பதில் எனக்கு தனிமை தான், யாரும் என்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறான்னா, அதை விட நூறு மடங்கு அதிகமா இந்த மக்களுக்கு செய்த இயேசுவுக்கே என்னதான் மிஞ்சுகிறது, தனிமை தான் மிஞ்சுகிறது. அப்ப அவருக்கே அந்த நிலைமைனா நமக்கு, அதனால அந்த தனிமை என்பது நம்முடைய வாழ்வில் நம்ம வந்து ஒரு அனுபவிக்க வேண்டிய ஒரு ஒரு நிலையாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய முதல்ல வலி என்பது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது தனிமை. மூணாவது இயேசுவின் நம்பிக்கையை நான் இங்கே பார்க்கிறேன், the trust of Jesus. Mark பதினாலு முப்பத்தி ஆறு வாசிங்களேன். மார்க் பதினாலு முப்பத்தி ஆறு. அப்பொழுது அப்போது பிதாவில அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை
அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும்,
என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல
ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்றார்.
உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது.
ஆக கடவுள்.
அப்ப இந்த இடத்துல பார்க்கும்போது பிதாவை இவர் எப்படி கூப்பிடுறாரு அப்படின்னு பார்க்கும்போது அபா அப்படின்றார்.
அப்பா பிதா.
இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த அப்பான்ற வார்த்தையை வந்து அராபிக்ல வந்து சாபா அப்படின்னு சொல்ல, ஜாபா அப்படின்னு. அப்படின்னா இந்த சின்ன குழந்தைங்க அதை கூப்பிட முடியாம ஒரு மழலை சொல்ல கூப்பிடுவாங்க தெரியுமா அப்பாவை. அந்த மாதிரி ஒரு ஒரு குழந்தை போல மாறி இயேசுவானவர் பிதாவை அந்த இடத்துல பிதாவிடத்துல வேண்டுகிறதாக நாம் பார்க்கிறோம். இந்த உறவு என்பது ரொம்ப முக்கியமான உறவு. தன்னுடைய தனிமையிலும் தன்னுடைய வலிகளிலும் அவர் முழுமையாக யாரை சார்ந்திருக்கிறாரு? பிதாவை சார்ந்திருக்கிறார். The trust in trust of Jesus. இயேசுவின் அந்த நம்பிக்கையை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. தன்னுடைய வாழ்வில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும், என்ன கடினமான சூழ்நிலைக்குள் தான் செல்ல இருந்தாலும் பிதா தன்னோடு இருக்கிறார் என்கின்றதை இயேசுவாண்டவர் இந்த இடத்துல உணர்ந்து கொண்டு இயேசுவானவர் பிதாவிடத்தில் தன்னுடைய வேண்டுதலை ஏறெடுக்கிறதாக நம்ம புரிந்து கொள்கிறோம். நாலாவது பார்க்கும்போது இயேசுடைய துணிவை நான் இந்த இடத்துல பார்க்க நான் உங்க இடத்துல காட்ட விரும்புகிறேன். அவர் சொல்றாரு பாருங்களேன், எழுந்திருங்கள் நம்ம போலான்றாரு. எத்தனாவது வசனம் பாருங்க, அது நாற்பத்தி ஆறு வாசிங்க.
நாற்பத்தாறு. என்னை காட்டிக் கொடுக்கிறவன் இதோ வந்து விட்டான், எழுந்திருங்கள் போவோம் என்றார்.
என்னை காட்டி கொடுக்கிறவன் இதோ வந்து விட்டான், எழுந்திருங்கள் போவோம் என்றார். ரைட், இவ்வளவு நேரம் அவருடைய வலியை பார்த்தோம், அவருடைய தனிமையை பார்த்தோம், அவருடைய நம்பிக்கையை பார்த்தோம். இப்போ அவருடைய துணிவை நாம் பார்க்கின்றோம். ரைட், அப்போ அந்த வாழ்வில நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் துணிவு தான். என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், கடவுள் என் கூட இருக்கிறார்.
இருக்கிறார்.
பல நிலைகளில நம்ம முழுமையாக உடைக்கப்படுகிற சூழ்நிலை இருக்கலாம். நம்ம வந்து அவ்வளவுதான் அப்படின்னு முடிக்கிற ஒரு சூழ்நிலை வந்தா கூட சரி என்னதான் நடக்குதோ பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, ஒரு துணிவு இருக்குல்ல, அந்த துணிவு தான் இந்த இந்த வார்த்தையில் நாம் வெளி வெளிப்படுகிறதாக நான் பார்க்கிறேன். எழுந்திருங்கள் போவோம்.
போவோம்.
இந்த மனுஷன் என்னதான் பண்ண போறாங்க? மிஞ்சி போனா தன் உயிரை கொலை செய்ய போறாங்க. ரைட், அதுக்கு கூட துணிவோடு தைரியத்தோடு இயேசுவாண்டவர் அதுக்காக எதிர்கொள்ள போகிறதாக நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்கிறோம். ரைட், அடுத்தது இந்த விசுவாசத்தின் வழித்தடங்களில் நம்ம பார்க்கும்போது அவருடைய துக்கமும் அவருடைய வேதனையும் நமக்கு ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஏன் சாமி இப்படி கஷ்டப்படுறாரு? ஏன் அவருக்கு அவ்வளவு பெரிய வேதனை? அவரு பிதாவுடைய சித்தத்தை தானே செய்ய வந்திருக்கிறாரு, அவரால் ஏன் அதை ஏற்றுக்கொள்ள முடியலன்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. நீங்க சொல்லுங்களேன், ஏன் அவரால் அதை ஏற்றுக்க முடியல?
அது மாம்சத்தை அவர் இருக்கும்போது அந்த வேதனைகள் வலிகள்
ரைட், அவருடைய மாம்சம் அவரை அப்படி பண்ணுது. அப்புறம்
எல்லா பாவ உலகத்தினுடைய எல்லா பாவங்களும் அவர்
அவர் மீது சுமத்தப்படுகிறதாக நாம் பார்க்கிறோம். ரைட், அப்புறம் வேற ஏதாவது?
பிதாவை விட்டு ஒரு நிமிஷம் பிரிய வேண்டும்.
ஆஹ் அந்த மரண தருவாயில பிதாவை விட்டு தான் பிரிய வேண்டிய ஒரு சூழலையும் இருக்கலாம். ரைட், அப்புறம் என்னை பொறுத்தவரைக்கும் நான் இது எல்லாமே ஏற்றுக்கொள்கிறேன். இன்னும் கூடுதல் இது வந்து அவரை சுற்றிலும் நடக்கின்ற அந்த நம்பிக்கை துரோகங்கள் அவரை ரொம்ப காயப்படுத்திருக்கலாம். சரி, மரணம் என்பது இயல்பு தான், அந்த மரணத்தை நான் சந்திக்கணும் அப்படின்றதுதான் இயல்பு தான். ரைட்டுங்களா? அந்த சிலுவை பாட கூட அவர் ஏற்றுக்கொண்டிருப்பார். ஆனால் அவரை சுற்றிலும் நம்பி இருந்த மக்கள் அவருக்கு எதிராக மாறுறாங்க பாருங்களேன், அதுதான் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஓசன்னா ஆண்டவரே எங்களை காப்பாற்றுன்னு இப்ப என்னன்றாங்க, எங்களுக்கு பரபாசை விடுவியும் இயேசுவை சிலுவையில் அறையும்ன்றாங்க பாருங்க. இந்த இந்த மாற்றம் அவரை வந்து கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆண்டவரே நான் மரண பரியந்தம் உம்மை பின்பற்றுவேன்னு சொன்னாப்ப, ஆனா இன்னும் அடுத்த வரப்போற சூழ்நிலை என்ன பண்ண போறாரு, அவரு யாருன்னே தெரியலன்னு சொல்ல போறார்.
தெரியாது.
அதே போல ரபி போதகரே அப்படின்னு சொல்லி கூடவே சுற்றி இருந்தவன் பணத்துக்காக தன்னை காட்டி கொடுக்க போறான்.
காட்டு
மேய்ப்பனை வெட்டுவோம் ஆடுகளை சிதறடிப்போம்ன்ற மாதிரி இவரை வெட்ட வந்த உடனே இவனுங்க எல்லாம் என்ன பண்றாங்க, சிதறி ஓடுகிறார்கள்.
ஆடுகள் சிதறி போவார்கள். சிதறி
எந்த ஆடுமே மேய்ப்பனுக்காக வந்து நிக்கலேன்ற ஒரு வருத்தம். அப்ப இந்த இந்த ஏக்கம் தான் இவருக்கு மிகப்பெரிய வலியாக இருந்திருக்கும். ஏன்னா அவரும் மனிதன் தானே, அவருக்கும் எல்லா வலிகளும் எல்லா ஏமாற்றமும் எல்லா தோல்விகளும் எல்லா கைவிடப்பட்ட சூழ்நிலையும் அவர் உணர்ந்து கொண்டுதான் இதை செயல்படுத்துகிறதாக நாம் பார்க்கின்றோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு வசனம், அந்த ஜபம். அந்த ஜபத்தை வாசிங்களேன். பிதாவே, முப்பத்தொன்பதாம் வசனம்.
அப்புறம்
சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம்
முகம் குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால்
என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கபடி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது.
நீங்கபடி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது.
அப்போ நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, அவருக்கு ரெண்டு காரியம் இங்க வெளிப்படுகிறது. ஒண்ணு அவருடைய சித்தம் ஒண்ணு இருக்கு, பிதாவுடைய சித்தம் ஒண்ணு.
பிதாவுடைய
He has two option, ரைட்டா? அப்ப அவருடைய சித்தம் என்னவா இருந்திருக்கும்? இது வேண்டாம் அப்படின்றது அவருடைய சித்தமா இருக்கும். பிதாவுடைய சித்தம் என்ன? இல்ல, நீ இதை எடுத்துதான் ஆகணும். அப்போ அதனாலதான் அவர் சொல்றார், என் சித்தம் அல்ல உம்முடைய சித்தம் என்னில் நிறைவேறுவதாக அப்படின்னு என்னன்றாரு. அப்போ அவருக்கு கண்டிப்பா இது அவருடைய பிளான் அல்ல. எது அவருடைய பிளான் அல்ல? சிலுவை சுமப்பது அவர் பிளான் அல்ல. அந்த மரணத்தை ஏற்றுக்கொள்வது அவருடைய திட்டம் அல்ல. ஆனாலும் மனுஷரீகமாக அவருக்கு வேற சிந்தனை இருக்குது. சரி, நம்ம இதுல இருந்து தப்பிச்சிடலாம். ஏன்னா ரெண்டுத்துக்குமே ஆயத்தமா தான் இருக்கிறாங்க அவங்க குழுவே. ஏன்னா நம்ம பேதுரு பார்க்கும்போது உரையோட தான் இருக்கிறாப்புல, கத்தியோட தான் இருக்கிறாப்புல. அதே போல சீடர்கள் எல்லாம் ஆயத்தமா இருக்கிறாங்க. இப்போ இத்தனை இடத்த அவர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாருல. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி கழுதையை ஆயத்தம் பண்ணி இருக்கிறாரு, மேல் வீட்டாரையே ஆயத்தம் பண்ணி இருக்கிறாரு, ஜெபம் பண்றதுக்கு ஒரு ஒரு தோட்டத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கிறாரு. கண்டிப்பா ஒரு படையை என்ன பண்ணிருக்கலாம், அவரு ஆயத்தம் பண்ணிருக்கலாம். இப்ப அவ்வளோ பெரிய பணக்கார நண்பர்கள் இவர் கூட இருக்கிறாரு. அவரை பேர் இவருக்கு உதவி செய்யும் போது அந்த சங்கத்திலையும் அவருக்கு நண்பர்கள் இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், நிக்கொதேமும் அதுலதான் இருக்கிறாப்ல. ஆஹ் இன்னும் இயேசுடைய சரீரத்தை கேட்டு வாங்கி போய் அடக்கம் பண்ணாரு, ஆஹ் அருமைத்தனாகிய யோசேப்பு இருக்கிறாப்ல.
யோசேப்பு, அரிமத்தியா யோசேப்பு, யோசேப்பு
அப்ப இவ்வளவு பெரிய ஆற்றல் நிறைந்த வலிமை நிறைந்த ஆட்கள் இவர் கூட இருக்கும்போது, சரி வாங்க நம்ம ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி ஒரு சண்டை பண்ணலான்னு கூட என்ன பண்ணிருக்கலாம், அவரு சண்டையை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் இயேசு அதுக்கு தன்னை விட்டு கொடுக்கல. அப்ப அவர் கண்டிப்பா அது என்ன பண்ணிருக்கலாம், ஒரு பக்கம் பிளான் பியா கூட வச்சிருக்கலாம். அதை கூட சொல்லியிருக்கலாம் அவர், என் சித்தம் அல்ல உம்முடைய சித்தம். அப்போ ஏன் அவர் சித்தம் ஒண்ணு இருக்குதுன்னா, அந்த சித்தம் தான் மாம்சம்.
அப்ப நமக்கும் ரெண்டு சித்தம் இருக்கிறது. ஒண்ணு மாம்ச ரீதியான ஒரு சித்தம், இன்னொன்னு ஆவி ரீதியான கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய சித்தம்.
தேவன்
அப்ப நம்முடைய ஜெபங்கள் எப்படி இருக்கணும்? பொதுவாகவே பாத்தீங்கன்னா என் சித்தம் அல்ல உம் சித்தம். அப்ப பல நேரங்களில் நம்ம என்ன பண்ணோம்னா, என் சித்தத்தை பிதா செய்யணும், என் சித்தத்தை கடவுள் செய்யணும்னு அதனால நம்முடைய ஜெபங்களை நம்முடைய தேவைகளை கடவுள் இடத்துல கேட்கிறோம். கடவுள் என்ன செய்யணும்ன்றதை நம்ம என்ன பண்றது கிடையாது, அவர் இடத்துல இருந்து கேட்பது கிடையாது. அப்போ நம்ம நம்முடைய ஜெபம் எப்படி மாற வேண்டியதா இருக்கிறது? ஆண்டவரே எனக்கு இதை தாங்க அதை தாங்கன்றதை விட, ஆண்டவரே நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்ய எனக்கு தாங்க, அதை செய்ய ஞானத்தை தாங்க, அதை செய்ய எனக்கு ஆற்றல் தாங்க, அதை செய்ய எனக்கு வழியை தாங்க அப்படின்னு நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் பவர்ஃபுல்லா இருக்கும். பல நேரங்கள்ல நம்ம ஜெபங்கள் கேட்கப்படாமல் போவதற்கு காரணம் என்னன்னா, நம்முடைய ஜெபங்கள் நம் சித்தத்தை சார்ந்து மாம்சம் சார்ந்த ஜெபங்களால் இருக்கிறதுனாலதான். அப்ப கடவுள் சொல்ற, எப்ப எனக்கு வேற சித்தம் இருக்கிறது, நீ இதை கேட்டா நான் எப்படி செய்வேன்? அதனால கடவுளுடைய சித்தத்துக்கு நம்ம விட்டு கொடுப்பது ரொம்ப முக்கியமான ஒன்றாக நாம் பார்க்கின்றோம். ரைட், அதுதான் நான் சொல்ல வந்த இந்த ரெண்டாவது குறிப்பாக ஆஹ் அந்த ஜெபத்தின் அடிச்சுவடுகளாக நான் இதை பார்க்கின்றேன். தன்னை முழுமையாக ஆண்டவர் பிதாவிடத்திலே சரணடையவும் கடவுளுடைய விருப்பத்துக்கு தன்னை ஒப்படைக்கவும் அவர் இங்கே முடிவு செய்கிறதாக நாம் பார்க்கின்றோம். மூன்றாவது அந்த கீழ்ப்படிதல், இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிங்களேன்.
இது முதல் இந்த திராட்சைப்பழ ரசத்தை
சாரி, முப்பத்தொன்பது முப்பத்தொன்பது
சற்று அப்புறம் போய்
சற்று அப்-
ம்
முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று ஜெபம் பண்ணினார்.
ம் அடுத்தது ம்
பின்பு அவர் சீஷர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா?
பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா?
நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு
நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார் என்றார்.
ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். ரைட், இப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது அவர் ஜெபம் பண்ணிட்டார், உம் சித்தம் நிறைவேறுகன்ட்டு. ஆனா அது ஜெபம் பண்ணது மட்டும் இல்லாமல் அது அவருடைய சித்தத்துக்கு அவர் கீழ்ப்படுகிறவராக தன்னை விட்டு கொடுக்கிறதாக நாம் பார்க்கிறோம். ரைட், ஜெபம் பண்ணிடுறோம், ஆனா அந்த சித்தத்தை செய்யப்பட ஒரு சூழ்நிலை வரும்போது அதை கீழ்ப்படிந்து செய்யறோமான்றதா மூணாவது குறிப்பு, கீழ்ப்படிதலின் அடிச்சுவடுகள். அப்போ இயேசு என்ன பண்றார்? ரைட், இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தம்முடைய சித்தத்தின்படியெல்லாம் பிதாவுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டு பிதா என்ன சொல்றாரோ அதை செய்யலான்ற ஒரு முடிவுக்கு வர்றார். வரும்போது தம் சீடர் இடத்துல பேசுறாரு, எப்பா எனக்கு பிரச்சனை வரப்போகுது, என்ன அடிக்க போறானுங்க, என்ன கொல்ல போறானுங்க, நீங்க பிரச்சனையில மாட்டிக்கூடாதுல்ல, நான் மாட்டிக்கிறேன் ரைட், ஆனா நீ என்ன பண்ணக்கூடாது, மாட்டிக்கூடாது.
மாட்டி
அதுக்காவது நீ என்ன பண்ணு, எனக்காக நீ ஜெபம் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, நீங்க பிரச்சனை.
ஜெபம்.
அதுல அழகா சொல்ல பாருங்க, சொல்ல நீங்க சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்றார்.
சோதனைக்கு உட்படாத விழித்திருந்து
அப்ப எனக்காக நீ ஜெபம் பண்ண வேணான்றாரு. எனக்காக நீ பண்ணலன்னா கூட பரவாயில்ல, தயவுசெய்து என்ன பண்ணு, உனக்காகவும் உன்னுடைய சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக நீ ஜெபம் பண்ணுன்னு யாரை பார்த்து சொல்றாரு?
பேதுருவே
பேதுருவை பார்த்து சொல்றாரு. ஏன்னா ஏற்கனவே பேதுரு என்ன பண்ணிட்டாரு, அவர் எச்சரித்தார், நீ வந்து என்ன பண்ண போற, என்ன மறுதளிக்க போறேன்னு சொல்லிட்டாரு.
மறுதலிக்க
அப்படி தெரிஞ்சும் இவர் என்ன பண்ணுகிறாப்புல, தூங்கிட்டு இருக்கிறது தான் வந்து இயேசுவால் ஏற்றுக்கொள்ள முடியல. நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிங்க.
அவர் மறுபடியும் இரண்டாம் தரம் போய், என் பிதாவே, இந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணினால் ஒழிய இது என்னை விட்டு நீங்கக்கூடாது ஆகில் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று ஜெபம் பண்ணினார்.
ம் ரைட். இப்ப ரெண்டாவது முறை வந்து அவர் என்ன பண்றாரு, அந்த கீழ்ப்படிதலை உறுதிப்படுத்துகிறார். இந்த பாத்திரத்தை நாங்க குடிக்கணும் நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா உம் சித்தத்தின்படி நான் என்ன பண்றேன், குடிக்கிறேன். முதல்ல ஆப்ஷன் வைக்கிறார், நீங்கன்னா அதாவது சித்தமானா குடிக்கிறேன், இல்லைன்னா குடிக்கலன்றார்.
நான் செய்யறேன்.
இப்ப என்னன்றாரு, அதுதான் உம் சித்தம்னா நான் அதை ஏற்றுக்கிறேன். ஒப்படைப்பு அதுதான் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. கஷ்டம்தான், வலிதான், வேதனை தான், ஆனா நீங்க சொல்றீங்க அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கின்ற அந்த ஏற்றுக்கொள்ளுகின்ற அந்த ஒப்படைப்பை ஆண்டவர் இயேசு பிதாவிடத்தில் இங்க தெரியப்படுத்துகிறதாக நாம் பார்க்கிறோம். திருப்பி நாற்பத்தி மூணு வாங்க.
அவர் திரும்ப வந்தபொழுது அவர்கள் மறுபடியும் நித்திரை பண்ணுகிறதை கண்டார் கண்டார்.
திரும்பி வந்தபோது மறுபடியும் நித்திரை பண்ணி இருக்கிறதை கண்டார். இந்த முறை சாமி ஒண்ணுமே சொல்ல. வாசிங்க தொடர்ந்து.
அவர்களுடைய கண்கள் மிகவும் மிகுந்த நித்திரை மயக்கம் அடைந்திருந்தது.
ம் ம்
அவர் மறுபடியும் அவர்களை விட்டு போய் மூன்றாம் தரமும் அந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணினார்.
ரைட். இப்போ முதல் தடவை என் என் சித்தம் அல்ல உம் சித்தம்ட்டாரு. ரெண்டாவது தடவை வந்து என்ன சொல்றாரு, சாமி அந்த பாத்திரத்தை நான் குடிக்கணும்னு நீங்க சித்தம் வைத்தால் அதை நான் குடிக்கிறேன்னு ஒப்பு கொடுத்துட்டார்.
நான் பாத்திரம்
இப்ப திரும்பி வந்து பார்த்தா திரும்பி தூங்கினுங்கிறார். முதல் வாட்டி தான் எச்சரிப்பை பண்றாரு, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னா. ரெண்டாவது வாட்டி என்ன பண்ணல, ரைட், அவங்க கண்ணில் என்னவா இருக்குது, மயக்கம் இருக்குது, தூக்கம் இருக்குது, சரி தூங்கட்டோன்னு விட்டுட்டு திருப்பி மூன்றாவது முறை போய் அதே வார்த்தையை தான் பயன்படுத்துறாரு. என்ன வார்த்தையை பயன்படுத்துறாரு? இந்த கிண்ணத்தை நான் குடிக்கணும்னு சித்தம் என்றால் அதை நான் செய்யறேன், குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்றதாக நான் பார்க்கிறோம். அடுத்த வசனத்தை வாசிங்க.
பின்பு அவர் தம்முடைய சீஷர்களிடத்தில் வந்து, இனி நித்திரை பண்ணி இளைப்பாருங்கள், இதோ மனுஷகுமாரன் பாவிகளுடைய கைகளில் ஒப்பு கொடுக்க போகிற வேளை வந்தது.
ம் ம் ரைட். இப்ப என்ன சொல்றாரு, நீங்க ஏற்கனவே தூக்கத்துல தான் இருக்கிறீங்க, இன்னும் போய் என்ன பண்ணுங்க, நல்லா தூங்குங்க. மனுஷகுமாரனே யாருடைய கையில ஒப்பு கொடுக்க போறாரு? ஆண்டவர் பாவியுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறார். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. தம்மை குற்றமற்ற தம்மை கர்த்தர் யாருடைய கையில் ஒப்பு கொடுத்துட்டார்? இதை நம்ம யோபோடு கம்பேர் பண்ணி பார்க்கலாம். யோபு வந்து ஆண்டவர் வந்து என்ன பண்றாரு, சாத்தானுடைய கையில ஒப்பு கொடுத்துட்டார். கொடுக்கும்போது ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் போட்டு சொல்லுவார், நீ என்ன வேணா பண்ணு, அவன் ஜீவனை மட்டும் நீ தொடக்கூடாது அப்படின்றாரு. இங்க பாருங்க, அதே போல ஆஹ் பிதா வந்து ஆண்டவர் இயேசுவை யாருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துட்டார்? பாவிகளுடைய கரத்துல ஒப்பு கொடுத்தார். ஒரு முறை நான் அந்த இயேசுடைய அந்த படம், இந்த இது பேஷன் ஆஃப் கிரைஸ்ட், அதை பார்க்கும்போது இயேசு வந்து அதில் அந்த வீடியோவில் பார்க்கும்போது சிலுவையில் அரை அறையத்துக்கு முன்னாடி அவரை அடித்து துன்பப்படுத்தி அவரை கீழே தள்ளி அவருடைய ஆடையை வந்து கிழிச்சி போடும்போது அந்த கூட்டத்தில் ஒரு கருப்பா ஒரு பேய் மாதிரி ஒரு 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 ஆள் வந்து ஒரு குழந்தைய வச்சுட்டு போகும். அது ஏன் அந்த சீன் வச்சாங்கன்னே தெரியல. அதுக்கப்புறம் அதை பத்தி அந்த படத்தை பத்தி படிக்கும்போது நீங்க கூட எடுத்து பாருங்க, அந்த பேஷன் ஆஃப் கிரைஸ்ட்ல இயேசுவை சிலுவையில இருந்து அறிவதுக்கு முன்னாடி அந்த கீழே தள்ளி அவரை வந்து அவமானப்படுத்துவாங்க பாருங்க. அப்போ ஒரு பேய் ஒரு குழந்தைய அணைச்சிட்டு போகும். இதுல ஏன் இந்த சீன் வச்சாங்கன்னு தெரியல. அப்புறம் அது அது குறித்து ஆராய்ச்சி பண்ணி அதை நல்லா படிக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, சாத்தான் கூட தான் குழந்தை என்ன பண்ணுதா, காப்பாத்தணும்னு பாக்குது, அவ்வளோ அன்பு காட்டுது. ஆனா பிதா தம் குழந்தை என்ன பண்ணிட்டாரு, விட்டுட்டாரு. அந்த ஒரு கம்பாரிசன் அந்த படத்துல ரொம்ப அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தாரு. ச்சே, அப்ப யோ இயேசு எவ்வளவு யோசிச்சிருப்பாரு, எவ்வளவு காயப்பட்டு இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாரு. என்ன சொல்றாரு பாருங்க, மனுஷகுமாரனை பாவியுடைய கைகளில் ஒப்பு, யார் ஒப்பு கொடுத்துட்டாரு? பிதாவை. அப்ப அவரு வந்து ஒரு ஏமாற்றம் பிதா. அதனாலதான் அது எங்க ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா சிலுவையில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கை. உண்மையிலே இயேசுவுக்கு பிதா மேல வருத்தம் தான், இப்படி பண்ணிட்டாரு. பிசாசு கூட தான் குழந்தை என்ன பண்ணிருக்காது, இப்படி பண்ணது கிடையாது தான் பிள்ளைய. ஆனா நீர் எனக்கு இப்படி பண்ணிட்டீங்களேன்ற அந்த ஒரு ஒரு வலியின் வார்த்தை தான் இது. அது மறுபடியும் அது வாசிங்களா? அது
பின்பு அவர் தம்முடைய சீஷரிடத்தில் வந்து, இனி நித்திரை பண்ணி இளைப்பாருங்கள், இதோ மனுஷகுமாரன் பாவிகளுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிற வேளை வந்தது.
மனுஷகுமாரன் பாவிகளுடைய கையில் ஒப்பு கொடுக்கிற நேரம்.
பாவிகள் கைகளில் ஒப்பு கொடுக்கிற வேளை வந்தது.
யார் ஒப்பு கொடுக்க முடியும்? யாரு? யூதாஸ் ஒப்பு கொடுக்க முடியுமா? இல்ல பிலாத்து ஒப்பு கொடுக்க முடியுமா? இல்ல இங்க இருக்கிற யூத தலைவர்களால் ஒப்பு கொடுக்க முடியுமா? இது பிதாவுடைய சித்தம். அதை தான் ஆண்டவர் இயேசு வெளிப்படையா சொல்றார். ஏன்னா வேற யாருக்கும் அந்த அதிகாரம் இல்ல. எல்லா அதிகாரமும் யாருக்கு யாரு கையில தான் இருக்கு? பிதாவுடைய கையில இருக்கு. அவ்வளோ அதிகாரம் வைத்திருக்கிற பிதா தம்முடைய ஒரே நேசகுமாரனை அவர்கள் பாவியுடைய கையில் ஒப்பு கொடுக்கிறதாக நாம் இங்கே பார்க்கின்றோம். ரைட். இதை இயேசு ஆண்டவரும் ஏற்றுக்கொள்கிறார். அதை தான் நம்ம அந்த என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்ற வார்த்தையில் வெளிப்படுகிறதாக நாம் பார்க்கிறோம். நிறைவாக ஆண்டவர் இயேசு அந்த கீழ்ப்படிதலோடு அந்த சித்தத்தை ஏற்றுக்கொண்டு அவர் கெத்செமனிலிருந்து கொல்கொதாவை நோக்கிய தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறதாக நாம் பார்க்கிறோம். இங்க மூன்று காரியங்கள் நம்ம புரிந்து கொள்கின்றோம். ஆண்டவர் இயேசுடைய முதல் இது பார்க்கும்போது என்னது? வேதனை, அவருடைய வேதனை வலியை நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது காரியம் அவருடைய ஜெபம். மூன்றாவது காரியம் அவருடைய கீழ்ப்படிதல். இந்த ஜெபம் எதற்காக அந்த இது அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய வலிகளையும் அவருடைய வேதனையும் வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக அமைகிறதாக நாம் பார் நாம் பார்க்கிறோம். இதுல இருந்து நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்கிறது என்னவென்றால், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இயேசுக்கே வந்திருக்கு, கண்டிப்பா நமக்கும் வரும். ஆனால் இந்த சூழ்நிலைகளில் நம்மை பிதா கைவிட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அதான் சொன்னேன், எவ்ரி குட் ஃப்ரைடே, ஒவ்வொரு பெரிய வெள்ளிக்கு பிறகு ஒரு ஈஸ்டர் இருக்கு. ஆமாவா இல்லையா? உங்களுடைய வாழ்க்கையில ஒரு குட் ஃப்ரைடே மாதிரி ஒரு ஆஹ் சிலுவையில் அறையப்படுகிற நாட்கள்னு ஒண்ணு வந்தா ஆண்டவர் உயிர்த்தெழுதலினாலே கொண்டு வரப்போகிறார். ரைட்டா? எந்த நம்பிக்கையற்ற சூழலும் ஒரு நம்பிக்கையின் சூழலுக்காக காத்திருக்கிறது. எல்லா இரவுக்கு பிறகு ஒரு பகல் இருக்கு. அப்போ எதுவுமே முடிந்து போவது அல்ல, ஒரு முடிவின் பிறகு ஒரு தொடக்கம் இருக்குது. அந்த நம்பிக்கையை மட்டும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. இன்னைக்கு கூட நம்ம உடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இங்க நிக்கலாம். இதை படிக்கும் போது நமக்கே கஷ்டமா இருக்கலாம், ஏன் பிதா இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு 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 வெற்றியின் வாழ்வு நமக்காக அவர் இதை செய்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இந்த இடத்துல நான் நிறைவு செய்கிறேன்.